வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கற்றாழையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கற்றாழையினுடைய ஊட்டச்சத்து மதிப்புகளை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா அந்த ஊட்டச்சத்துக்கள் தான் கற்றாழைக்கு மருத்துவ நன்மைகளையே கொடுக்குது. கற்றாழையில் நீர் சத்து, நார் சத்து, கார்போஹைட்ரேட், போதுமான அளவுக்கு சர்க்கரை, கால்சியம், இரும்பு சத்து, சோடியம், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எல்லாமே இருக்குது. கற்றாழை எந்த அளவுக்கு பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா, கற்றாழை இலையை நீங்கள் பாதியாக நறுக்கும்போது அதுலேருந்து ஜெல் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ஜெல்லில் வந்து அலோயின் அப்படின்ற ஒரு கூறு இருக்குங்க. இது வந்து நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கற்றாழை சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதை உட்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு தான் குறிப்பிட்றாங்க. கற்றாழை எப்படியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதை அப்படியேவும் சாப்பிட்லாம், ஜூஸ் மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம், கற்றாழை வறுவல், வேக வைத்த கற்றாழை இது மாதிரி எடுத்துக்கலாம். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்முடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானத்தை மேம்படுத்துகிறது கற்றாழை. அப்போ கற்றாழையும் கற்றாழை சாறு, நீங்கள் அந்த கற்றாழை சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் உட்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா அல்சர் மற்றும் இதர செரிமான கோளாறுகள் உங்களுக்கு வந்து தடுக்கப்படும். அதுக்கு நீங்கள் அந்த கற்றாழை சாறு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடுப்பகுதியில் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதை எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும். உங்களுக்கு எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வயிற்று பொறுமலோ, வயிற்று உப்புசமோ, வாயு பிரச்சனையோ என எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஒட்டுமொத்த அந்த செரிமான மண்டலத்தையுமே பலப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் செரிமான மண்டலம் தவிர்த்து அந்த குடல், வயிறு போன்றவற்றினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்குமே நீங்கள் வந்து கற்றாழை சாறு எடுத்துக்கொள்ளலாம். சருமத்திற்கு இதம் அளிக்கக்கூடியது கற்றாழை சாறு. இப்போ கற்றாழை ஜெல் இருக்குங்க இல்லையா, அது வந்து சருமத்தோடைய மேற்புறத்தில் நீங்கள் தடவும் போது சருமத்தில் உண்டாக இருக்கக்கூடிய காயங்கள், தடிப்புகள், கட்டிகள் மற்றும் எக்ஸிமா போன்ற ஸ்கின் டிசீஸ், தோல் சார்ந்த குறைபாடுகள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து குணமாயிடையும். அரிப்பு, சொறி, படை, தேமல், சிரங்கு இந்த மாதிரி நிறைய வந்து தோல் சம்பந்தமான வியாதிகள், அதே போல் முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோல் அமைப்பு என அத்தனை விதமான சருமம் தொடர்பான பிரச்சனைகளையும் தோல் சார்ந்த பிரச்சனைகளையுமே கற்றாழை ஜெல் வந்து நமக்கு வந்து சரி பண்ணிவிடுங்க. இதுக்கு வந்து அந்த கற்றாழை ஜெல்லை வந்து அந்த தோல் சார்ந்த பிரச்சனையோ அல்லது சரும பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்களை நம்ம அப்ளை பண்ணணும்னா போதுமானது. அது வந்து நம்ம உடலை வந்து குளிர்வித்து அதில் இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இறந்த செல்கள், டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள், சருமம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு நீக்கிவிட்டு சருமத்திற்கு இதமளிக்கக்கூடியது கற்றாழை ஜெல். காயங்களை குணப்படுத்தக்கூடியது கற்றாழை ஜெல். இப்போ தீக்காயம், அப்புறம் சூரிய வெப்பத்தால் உண்டான காயம் போன்றவற்றால் உண்டாகக்கூடிய புண்களை க்யூர் பண்ணுறதுக்கு பல காலமாக கற்றாழை சாறு வந்து பயன்படுத்தப்படுதுங்க. விரைவாக புண்களை வந்து நீங்கள் ஆற வைக்கணும் அப்படின்னா அந்த தன்மை கற்றாழைக்கு இருக்குது. அதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ கற்றாழை ஜெல்லை வந்து நீங்கள் அந்த புண்கள் மேலே வந்து அப்ளை பண்ணும்போது இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காயம் வந்து உங்களுக்கு விரைவில் ஆற ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்போ காயங்கள் இருந்ததுன்னா காயங்களை நம்ம உடனே வந்து ஆற வைக்கணும். அப்படி ஆற வைக்கல அப்படின்னா அதன் மூலமாக நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உள்ளே போக உள்ளே வந்து நம்மளுடைய உடம்புக்குள்ளே வந்து வர ஆரம்பிக்கும். அந்த புது விதமான கிருமிகளால் நிறைய நோய்கள் உண்டாகும். காயங்கள் ஆறலை அப்படின்னா அது பல்வேறு விதமான பக்க விளைவுகளையுமே ஏற்படுத்துங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த காயங்களை குணப்படுத்துறதுக்கு கற்றாழை ஜெல் வந்து பயன்படுத்திக்கலாம். நெஞ்செரிச்சலை சரி செய்யக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கற்றாழை ஜெல். இப்போ வாயு அமிலத்தை வந்து குறைவாக சுரக்க செஞ்சு நெஞ்செரிச்சலை முதன்மை காரணமாக எதுக்கழித்தலை போக்குறதுக்கெல்லாம் கற்றாழை வந்து உதவிகரமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் அந்த கற்றாழை ஜெல்லை உங்களுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அசிடிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் அது எல்லாமே உங்களுடைய தொண்டையில் வந்து நின்றுக்கும். வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குமட்டல் மாதிரி இருக்கும். எதுக்கு எது எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வருதுன்னு சொல்லுவாங்க, எதுக்கழித்தல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து அந்த மாதிரி அசிடிட்டி பிரச்சனை இருக்கும். நெஞ்செரிச்சலை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு கற்றாழை சாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு அந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனையே வந்து இனிமேலும் இருக்காது, அதை குணமும் படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திக்கிறதுக்கு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு கற்றாழை ஜெல் எடுத்துக்கலாம். இப்போ நீரிழிவு பாதிக்கப்பட்ட நோயாளிகள், சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ், அந்த நீரிழிவால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்கள் வந்து அல்லது அப்புறம் அந்த நீரிழிவுக்கு முந்தைய நிலையில் இருக்கக்கூடிய நோயாளிகள், ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முதல்கட்ட ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த முதற்கட்ட ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, கற்றாழை வந்து கிளைசமிக் கட்டுப்பாட்டிற்கு வந்து உதவுவதாகவும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பிளட்டில் சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்குமே நீங்கள் கற்றாழை சாறு, கற்றாழை உணவுகள் இருந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இல்லை, இனிமேலும் வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னாலுமே இப்போ இருந்தே நீங்கள் கற்றாழை வந்து உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். மூட்டு வலியை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது கற்றாழை. கற்றாழையில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் காரணமாக கீழ்வாதம் தொடர்பான மூட்டு வலி மற்றும் வீக்கம் ஆகியவை உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். கீழ்வாதத்துடன் தொடர்புடைய அலர்ச்சியை தடுத்து மூட்டுகளில் உண்டான காயத்தை அமைதிப்படுத்துறதுக்கு கற்றாழை சாறு உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு மூட்டு வலி தொடர்பான பிரச்சனையும் இருக்காது, எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நன்மைகளை பெறணும் அப்படின்னாலும் கற்றாழை சாறு உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்க. கற்றாழை ஜெல் அதாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது, பயன்படுத்தும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.